நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லா பயிற்சியுமே Play Tamilல பார்த்துட்டோம். சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இப்ப பார்க்கக்கூடிய பயிற்சி மூன்றுமே சேர்ந்த பயிற்சி உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது. இது எல்லா பயிற்சியும் சேர்ந்தாப்புல ஒரே பயிற்சியா பார்க்க போறீங்க. தயவு செய்து வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறார், குரு பகவான் எப்படி இருக்கிறார், ராகு எப்படி இருக்கார், கேது எப்படி இருக்கார், இந்த 4 கிரகம் தாங்க ஒரு ஜாதகத்துல அதிக நாட்கள் திசா புத்தி நடத்தக்கூடிய கிரகமே. இதை வச்சுதான் உங்க வாழ்க்கையை தீர்மானம் பண்ண முடியும். அதனாலதான் இந்த 4 கிரகத்தையும் வச்சு ஒரே பயிற்சியா Play Tamilல நான் கொடுக்குறேன். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் கொடுக்க போறேன்னா, ஒவ்வொரு நட்சத்திரமும், இப்ப சனி பகவான் என்ன நட்சத்திரத்துல போறார், குரு பகவான் என்ன நட்சத்திரத்துல போறார், ராகு என்ன நட்சத்திரத்துல போகுது, கேது பகவான் என்ன நட்சத்திரத்துல போகுது, இது எல்லாமே சேர்ந்தாப்புல நான் கொடுக்குறேன். கண்டிப்பா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த 3 கிரக பயிற்சி உங்க வாழ்க்கைய எப்படிப்பட்ட ராஜ யோகத்துல கொண்டு வைக்க போகுது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசிக்காரங்க பாருங்க, எதுலையுமே நல்ல ஒரு பொறுமையான குணம் மீனராசிட்டு அதிகமா இருக்குங்க. எதுலையுமே அவசரப்பட மாட்டாங்க. பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரித்து போகிற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போகிற குணம், ஒழுக்கமான குணம், இது எல்லாமே மீனராசியை சொல்லணும். எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய திறமை இருக்கும் மீனராசிக்கிட்ட. நல்லா தெரிஞ்சுக்கணும். என்னால் ஜெயிக்க முடியும், எந்த காரியம் வந்தாலும் என்னால் வெற்றி அடைய முடியும்னு சொல்லி பயங்கரமாக தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மீனராசிக்காரங்க. தன்மானத்தோடு இருப்பாங்க மீனராசிக்காரங்க. இப்படி சொல்லணும் மீனராசியை. எது வந்தாலும் சரி விடாமல் முயற்சி பண்ணி வெற்றி அடையணுங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். பயங்கரமாக யோசிப்பாங்க மீனராசிக்காரங்க. ஒரு நிலை குணம் இருக்காது. ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டு அந்த விஷயத்தை எப்படியாச்சும் முடிச்சுட்டு வெளியில் சாதிக்கணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும் மீனத்துக்கிட்ட மட்டும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், பயங்கரமாக எல்லா இதுலேயும் ஒரு பொறுப்பு இருக்கும். இதாங்க மீனம். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த 3 கிரக பயிற்சி, மெயினாக இந்த கிரகத்தை கண்டு யாரும் பயப்படாதவங்களே இருக்க மாட்டாங்க. யாருங்க ஃபஸ்ட்டு? சனி பகவான் தான். அடுத்து யாருங்க? ராகு கேது தான். அடுத்து யாருங்க? குரு தான். குருவை பற்றி பயப்பட மாட்டீங்க, எப்போதுமே அவர் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். ஆனால் அந்த ராகு கேது சனி பகவான், இது 3 கிரகம் தான் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான நிகழ்வுகளை நடத்தி காட்டியிருக்கும். கேளுங்க மீனராசிக்காரங்களை.
ஏன்னா சனி பகவான் பகை கிரகம், ராகு கேது பகை கிரகம். அப்போ இது 3 கிரகத்தை கண்டு நீங்கள் பயப்படாமல் இருக்க மாட்டீங்களே. அப்போ ஜாதகத்தில் இந்த கிரகம் நல்லா இருக்கா, பலமாக இருக்கா, பலவீனமாக இருக்கா, இதை பார்த்துக்கிட்டு தூக்கி வைங்க. பலனை கரெக்டாக மாறாது. ஏன்னா இந்த கிரகத்தினால நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு முன்னாடி எடுத்து பார்த்தா நீங்கள் சொல்லுவீங்க. மீனராசி சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா? ஏன்னா ராகு உங்கள் ராசியில் இருந்தார், ஏமாந்தீங்களா? ஏமாற்றம் பார்த்தீங்களா? கேது ஏழாம் இடத்துல இருந்தார், திருமணம் தள்ளி போணுச்சா? கூட்டாளிட்ட பிரச்சனை வந்துச்சா? கேளுங்களேன். பொருளாதார வருமானம் எப்படி இருந்துச்சு? சொல்ல வார்த்தை இல்லை ராஜா. வாழ்க்கையில் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் உட்காந்துருக்கேன், அசால்ட்டாக உட்காந்துருக்கேன், நல்ல நிம்மதி இல்லாமல் உட்காந்துருக்கேன். எத்தனை பேர் மீனராசியை கேளுங்க, சொல்லுவாங்க. ஜனவரி மாதத்துலேருந்து காசு பணம் வருமான இன்கம் ரொம்ப கஷ்டத்தில் போய் நின்னது யாரு? மீனராசி. சகோதர சகோதரி எத்தனை பேருக்கு பிரச்சனை வந்துச்சு? எங்கிட்டு காசு பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாமல் தடுமாறுறீங்க? ஜென்ம சனியாள். சனி பகவான் சரியில்லைன்னா காசு பணத்தை கொடுத்த பணத்தை வாங்கியிருக்க மாட்டாங்க, தடைகளை பார்த்துருப்பாங்க. பொருளாதார வருமானம் கண்டிப்பாக கம்மியாக வந்திருக்கும். இடத்துல, வீட்டில், வண்டியில், வாகனத்தில் இது மாதிரி செலவை பார்க்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வந்திருக்கலாம். திருமணம் பேசி கிட்ட கொண்டு போகிறாங்க, திருமண வாழ்க்கையில தடை வந்துச்சு. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வந்துச்சு. படிக்கக்கூடிய மாணவன்லாம் படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை, எதிர்பார்த்த மதிப்புன்னு என் பையன் எடுக்கலை, எதிர்பார்த்த சீட்டு கிடைக்கல, எதிர்பார்த்த காலேஜில் கிடைக்குமா கிடைக்காதுன்னு ஒரு மனக்குழப்பத்தில் பெற்றோர் இருக்கிறீங்க. சொல்லலாமா? பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல உள்ள கேஸு வழக்கு ஏதாச்சும் ஒரு வழக்கு இருந்திருக்கும், கடன் அதிகமாக இருந்திருக்கும், பகை அதிகமாக இருந்திருக்கும், லாபம் வருமானம் சரியாக இருந்திருக்காது, எல்லாமே தடையில பார்த்துட்டு உட்கார்ந்த ஒரே ராசி மீன ராசியாக இருந்துச்சு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஜாதகத்தில் சனி பகவானும் இந்த ராகு கேது பகவானும் யார் ஜாதகத்தில் சரியில்லையோ அவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்கணும், இது கண்டிப்பாக நடந்திருக்கும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லலாம். உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனையை கொண்டாந்து காட்டியிருப்பார், அதனால சொல்கிறேன். அதனால இந்த கிரகத்தை மெயினாக பார்த்துக்குங்க. ஏன்னா 3ஆம் இடத்துல குரு மறைஞ்சு போயிருந்தார், இனிமே தாங்க நல்ல பலனை அவர் கொடுக்க போறார். ஏன்னா 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல குரு, நாலாம் இடத்துல அவர் எங்கே பார்ப்பார்? 8ஆம் இடத்தை பார்ப்பார், 10ஆம் இடத்தை பார்ப்பார், அடுத்து 12ஆம் பாவத்தை பார்ப்பார். எந்த ஒரு துன்பம் வந்தாலும் நான் உன்னை காப்பாத்துகிறேன் அப்படின்னு சொல்றாரு குரு பகவான். அப்ப யாரு மேல நீங்க தூக்கி பழிய வைக்கணும்? குரு நீ என்னை காப்பாத்தணும்னு நீங்க தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சுன்னா ராகு கேது உங்களை விட்டு விலகிருச்சு. எப்படி சூப்பரா ராகு கேது 1.5 வருஷம் கஷ்டத்தை கொடுத்தாரா, இனிமேல் கொடுக்க மாட்டாரு, கவலையே படாதீங்க. 1.5 வருஷம் கஷ்டம், ஏமாற்றம், பொருளாதாரம், வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம். யார் ஜாதகத்துல ராகு சரியில்லை எல்லாமே பிரேக், நிம்மதியே இல்லை, நிம்மதியான வாழ்க்கையை பார்க்க முடியலை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு முன்னாடி எல்லாமே நடந்துச்சு, இனிமேல் நடக்காது, நீங்கள் கவலையே படக்கூடாது, பார்த்துக்குங்க. எப்படி கவலையே படக்கூடாது.
கவலை இல்லாமல் பயணிக்கணும். எங்களால் முடியும், ஜெயிக்க முடியும். தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. யாருமே கர்மா இல்லாத மனிதனே கிடையாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் கர்மா கொடுத்துருப்பார். அதை எப்படி நம்ம ஜெயிக்கணும், அதை யூஸ் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு அறிவு சாஸ்தி, புத்தி சாஸ்தி, ஆசை சாஸ்தி எல்லாமே யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. வேலை கிடைக்காதெல்லாம் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வெளியூரில் கிடைக்கும், கொஞ்சம் தூரத்தில் கிடைக்கும். கண்டிப்பாக வேலை உத்தியோகம் கண்டிப்பாக அமையும். உங்களுக்கு வருமான பொருளாதாரம் ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பராக இருக்கும். பார்த்துக்குங்க. எந்த பேங்க்லாம் போய் லோன் கேளுங்க, லோன் சேங்ஷன் ஆகும். வீடுபட்ட லோன் கிடைக்கும். வீடு மூலியமாக காசு வேணுமா இல்லை இடம் மூலியமாக காசு வேணுமா, அந்த பணம் கையில் கிடைக்கும். பார்த்துக்குங்க. இந்த 3 பயிற்சியால் நல்ல ஒரு பலன் கண்டிப்பாக இருக்குது. குரு உங்களுக்கு எல்லாமே யோகத்தை கொடுப்பார். அடுத்து கேதுவால் உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவு இருக்காது. ஏன்னா கேது போகக்கூடிய சூரியோடைய கால்கள். அப்போ சூரியங்கிறது உங்களுக்கு நட்பு கிரகம். அதனால உங்களுக்கு வேலை உத்தியோகம் சூப்பரான வேலை, ப்ரொமோஷனான வேலை, வெளிநாட்டில் வேலை போகலாம், வேறு கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். இப்போ வெளிநாடு கண்டிப்பாக போகணும்னு ஆசை இருக்கா, கண்டிப்பாக போங்க, நல்லாயிருக்கும். அரசாங்க எக்ஸாம் எத்தனை பேர் எழுதுறீங்க? ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பாக அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க. நல்ல ரிசல்ட்டு, சூப்பரான ரிசல்ட்டு, சூப்பராக இருக்குது, பார்த்துக்குங்க. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பாக இருக்குது பாருங்கள். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. கண்டிப்பாக அதுக்கான நேரம் வருது. கணவன் மனைவி ஒற்றுமையும் நல்லா இருக்கும், நீங்கள் பயப்பட வேண்டாம். நண்பர்கள், கூட்டாளி, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பராக இருக்கும், பார்த்துக்குங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் கண்டிப்பாக நீங்கள் போவீங்க. அதுக்கான நேரம் இருக்குது. காதல் திருமணம் சக்ஸஸ். திருமண வாழ்க்கையில தடையே கிடையாது. கண்டிப்பாக நிறைய பேர் திருமண தடை இதுக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா இனிமே திருமண தடை வராது. நல்லா ஒரு பிடிச்ச பண்ண மனம் முடிக்கக்கூடிய நேரம்லாம் கண்டிப்பாக குடும்பத்தில் சுபகாரியம் கண்டிப்பாக நடக்கும்போது பார்த்துங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கண்டிப்பாக கிடைக்கும், பார்த்துங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து பார்த்து தொழில் பண்ணுங்க. ஏன்னா ஜென்மசனி நடக்கிறனால கொஞ்சம் பார்த்து கவனித்து பயணிச்சுன்னா கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம். மாமனார் மாமியார் உறவுகள் சார்ந்த விஷயம், லாபம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு இருக்குன்னு ஆசை இருக்குது, கண்டிப்பாக எடுங்க, கண்டிப்பாக அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயமாக இருக்கக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குது, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்கள், நிறைய பேருக்கு இந்த ஆசிரியர் வேலை பார்க்குறது, ஐடிஐ வேலை பார்க்குறது, கமிஷன் வேலை பார்க்குறது, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறது, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறது, share marketing, real estate business, இது எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க பார்த்துங்க. மருத்துவத்துறையில நிறைய ஒரு பேர் அந்தஸ்து கௌரவம் தேடி வருங்க. நல்லா இருக்குது டைமிங். இனிமேல் உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், தசாபதி நல்லா இருந்தால் 4ல் குரு நல்ல ஒழுக்கத்தை கொடுத்து, நல்ல ஞானத்தை கொடுத்து, நல்ல அறிவை கொடுத்து, நல்ல புத்தியை கொடுத்துரும். அதனால நான் சொல்கிறேன், அதெல்லாம் நீங்கள் கெட்ட பலன் சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மீன ராசி. இனிமேல் மீனத்துக்கு எல்லாமே டைமிங் பக்காவாக இருக்குது, பார்த்துக்கோங்க. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியாக வரும். எத்தனை பேருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணும் ஆசை இருக்குது, கண்டிப்பாக ஜாதகத்தை பார்த்து தசாபதி லாட்ரி யோகம் எடுக்கும், கண்டிப்பாக அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இப்போ பெண்களுக்கு பாருங்கள் எல்லாமே வெற்றியாக வரும். இப்போ நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன சொல்லணும், புரட்டாதியில் சில பிறந்த எல்லாமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரித்து போகிற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போகிற குணமும் நாகரிகமான குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும்.
இப்போ வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ ஏதோ ஒரு தூரத்தில் போகக்கூடிய அமைப்போ வீட்டில் சுபகாரியமோ ஏதோ ஒரு விஷயம் நடக்க போது பார்த்துக்கோங்க. இந்த 3 கிரக பெயர்ச்சியால் படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க, உங்களால் ஜெயிக்க முடியும். தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இனிமேல் கஷ்டம் வராது, பார்த்துக்குங்க. ஏன்னா அம்மா, வீடு, பூமி எல்லாமே நிறைய செலவு இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இனிமேல் செலவு இருக்காது. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஐயோ ஐயோ விரையசனி என்னங்க பாடுபட்டுச்சு, வேலை சரியாக இல்லை, நண்பர்கள் சரியாக இல்லை, கூட்டாளிகிட்ட பிரச்சனை எல்லாமே 2.5 வருஷம் ரொம்ப புழிஞ்சு விட்டாருங்க. வாழ்க்கையில் வெற்றியே கிடைக்கலன்னு சொல்லி ஒரு குழப்பத்துக்கு போனது யாருங்க? இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான். எது வந்தாலும் இனிமேல் ஜெயிக்க முடியும் பாருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சந்தோஷம், படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே சூப்பராக இருக்கும் பார்த்துங்க. லாப வருமானம் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும் பார்த்துங்க. ஒரு தலைமை பொறுப்பு போக போகிறீங்க, ஒரு தைரியம் உங்களுக்கு வரப்போது பார்த்துக்குங்க. உங்களால் முடியும், ஜெயிக்க முடியும். இனிமேல் எல்லாமே வெற்றியாக மாறும் பார்த்துங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லைஃப்பை கண்டிப்பாக வாழ போகிறீங்க, நல்லதாக வாழுங்க, கண்டிப்பாக நல்ல வெற்றி உங்கள் பக்கம் தேடி வரும். அடுத்து ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணமும் நல்ல திறமையான குணமும் அனுசரித்து போகிற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போகிற குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்குங்க. இனிமேல் உங்களுக்கு எந்த ஒரு தடையும் வராது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி சூப்பராக இருக்கும் பார்த்துக்குங்க. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, ஐடி வேலை பார்க்குறவங்க, பேங்கில் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றம் அழகாக இருக்குது பார்த்துக்குங்க. இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல டைமிங் பக்கா வேலை செய்யுது. வரக்கூடிய 3 கிரக பெயர்ச்சியால் மீன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.